ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி தன் கையே தனக்கு உதவி. எப்போவுமே மற்றவங்க உதவியை நாடக்கூடிய ஆள் விருச்சக ராசி கிடையாது. தன் சுய முயற்சியிலே முன்னுக்கு வரவங்க. அதாவது விழுந்தாலும் எழுந்தாலுமே தன்னுடைய சுய முயற்சியினால் மேலேறி வரக்கூடிய இவர்கள் வாழ்க்கையில் இளம் வயதில் நிறைய கஷ்டங்களையும் நஷ்டத்தையும் அது அதிகமாக அனுபவிப்பாங்க. அதிலும் உறவுகளால் ஏமாற்றத்தை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. யாரெல்லாம் முக்கியம்னு நினச்சாங்களோ அந்த முக்கியமானவர்களாலவே சி சிரமங்களுக்கும் சிக்கலிலும் சிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடிய விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் கடினமான வாழ்க்கை தான். ஓரளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை உணர்ந்து அவங்களுடைய சுயமான முயற்சியில் கையோ காலையோ ஊனி குட்டிகரணம் போட்டு ஒவ்வொரு படியாக மேலே வரும்போது அந்த இடத்துலும் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் இருக்காது. பெரிய அளவுக்கு கை தூக்கி விட ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க உதவக்கூடிய மனம், உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டு இருக்கக்கூடிய இயல்பான மனம் படைத்த இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு ஒரு படியாக மேலே வந்து நடுத்தர வயது, அதாவது முப்பது வயதுக்கு மேலே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிப்பாங்க. நல்ல நிலைனா அவங்களுடைய இளம் வயதில் இருந்த கஷ்டத்தை விட பல மடங்கு முன்னேற்றம், அந்த இன்பத்தை விட பல மடங்கு முன்னேற்றத்துடைய வளர்ச்சியில் தான் இருப்பாங்க. அன்னைய சூழ்நிலை அவங்கக்கிட்ட ஒரு ஒன் லேக் ஏதோ ஒரு பொருளாவோ இல்லை அவங்களுடைய ஃபினான்ஷியல் இருந்ததுன்னா இப்போ அது பல மடங்கு உயர்த்தி இருப்பாங்க. அதுவும் சுயமாக, மற்றவங்களோட ஹெல்ப்பும் மற்றவங்களுடைய உதவி இல்லாமல், அதாவது மற்றவங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் ஈஸியாக வளரலாம். பட் இவங்களுடைய சுய முயற்சியினால் முன்னுக்கு வரக்கூடியவங்க. ஏன்னா இவங்க செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால, ஆனால் தனி மனிதனாக நின்று எல்லாத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். தனாதிபதியாக குரு பகவான் வராரு இல்லைங்களா? அதனால் அந்த தனம்ன்றது இவங்களுக்கு ஒரு கட்டத்தில் வந்து எப்போ அதை முக்கியத்துவம் கொடுத்து அது வேணுன்ற அந்த எண்ணமும் ஓட்டமும் இவங்களுக்குள்ள அந்த அனுபவமும் ஒரு புரிதலும் ஏற்படுதோ அப்போவே இவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஊதாரியாக இருந்துட்டு அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிக்கிறது, அதாவது பொருளாதாரம் பணம் ரொம்ப முக்கியன்றதை உணரும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை அடைவாங்க. அதே மாதிரி விருச்சக ராசி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அதை எதிர்பார்க்கறது வேஸ்ட். அதனால் உங்களுக்கு பெரிய பயன் இருக்குது. அதை நான் அவங்களுக்கு செஞ்சுருக்கேன் இவங்களுக்கு செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறத விட நீங்கள் உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்க, இது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும். இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார், நாலில் ராகு, ஒன்பதில் குரு பகவான் இருக்கார், பத்தில் கேது இருக்குது. இந்த கிரகநிலையை பொறுத்த அளவுக்கு பத்தில் இருக்கக்கூடிய கேது தொழில் வியாபாரம், ஒரு தனித்தன்மையை நீங்கள் ஒரு தனியாக ஒரு நிலை ஒரு இடம் பிடிக்கணும். அதாவது எவ்வளோ நாள் தான் ஒருத்தவங்களுக்கு கீழவே வந்து வேலை பார்த்துக்கிட்டு கை கட்டிக்கிட்டு பதில் சொல்கிறது, ஒரு பொட்டி கடை இருந்தாலும் அது நம்ம தான் அதுக்கு ஓனர் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கேது நிச்சயமாக கொடுப்பார். தனித்து இருக்க விரும்புவார். வேலை பார்க்குறவங்க மனசில் நிச்சயமாக இந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் அவ்வப்பொழுது. தனியாக நம்ம ஒரு தொழில் அல்லது தனியாக ஒரு தனியாக ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும், யாருடைய சப்போர்ட் இல்லாமல் அப்படின்ற ஒரு இயல்பான மனநிலை ஓடிட்டுருக்கும் கேது பத்தில் இருக்கிறதுனால.
சிலர் தொழில் செஞ்சுட்ருக்கவங்க இன்னும் உயர்ந்து இருக்கணும், இன்னும் புகழ் பேர் அடையணும், இன்னும் நம்ம தனித்து விளங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணுன்ற அந்த தாட் இயல்பாக இருக்கும். ஏன்னா அது சூரியனோட வீடு இல்லைங்களா? அப்போ அந்த அதிகாரத்தை அவங்க முதல் முன்னிறுத்தணும்னு நினைப்பாங்க. ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு உச்சமாயிட்டு கடகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு உயர்ந்த மனிதர்களால் அனுகூலமான பலன் உண்டு. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. தந்தை சொத்து சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, புனித யாத்திரைகள், கோவில் குளங்களுக்கு போகிறது, உயர்ந்த மனிதர்களால் உதவி பெறுவதே பெரிய விஷயம்தான் இப்போது. ஏன்னா எதிர்பார்த்தது இப்போ எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரமும் நல்லாயிருக்கும். புதுவிதமான முயற்சியிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராகு நாளில் இருக்கிறதுனால வண்டி வாகனம் பழுது நிற்கிறது, புதுப்பிக்கிறது, அல்ல புதிதாக வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டை அழகுபடுத்துறது, அல்லது வீடு மாறுறது, இடம் மாறுறது, இடம் வாங்குறதுன்னு இந்த மாதிரி அந்த அது ரிலேட்டடாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கட்டாயமாக இந்த விருச்சக ராசி எதிர்பார்க்கலாம். அதனால் எதை பற்றியுமே மனதில் போட்டு குழப்பிக்க வேணாம். தைரியமாக இருங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறத விட பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்த நிலையை எட்டி பிடிப்பீங்க. ஆனால் இளம் வயதில் கஷ்டத்தைப்படுற விருச்சகம் நடு நடுத்தர வயதில் ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிச்சிருவாங்க. அதாவது நிற்கதியாக நின்று விருச்சக ராசி கூட அவங்களுடைய வாழ்க்கையில் அடி உதை மிதிப்பட்டு அது அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். அதனால் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். இது இயல்பாக விருச்சக ராசியோட வாழ்வியல் தான். பட் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை அதுக்கான எஃபர்ட் போட்டால் நல்ல ஏ ஏற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. அதனால் விருச்சக ராசி நம்பிக்கையோடு இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கும், நம்புங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.